ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சகல விதமான தேவதைகளையும் வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சர்வ தேவதா வசியமை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சர்வதேவதா வசியமை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் இந்த தேவதையை வந்து Upasanai எடுக்கிறோம், நாங்களும் வந்து 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம், ஆனால் அந்த தேவதையானது வந்து சித்தியான மாதிரியே தெரியல சாமி. நாங்களும் எந்த பிரயோகம் போட்டோம், குடும்ப பிரயோகம், மந்திர பிரயோகம், பாவை பிரயோகம், எல்லா பிரயோகமும் தான் பண்ணுறோம். ஆனால் சரியான முறையில் எங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த மைய முறையாக செஞ்சு பிரயோகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு Upasanai எடுக்கிறீங்க, இல்லை ஒரு தேவதை வசப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செஞ்சு கொடுக்கும். சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் நாள் அன்றைக்கி இதை நீங்கள் முறையாக வந்து செய்யலாம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வெண்குன்றி மூலிகையினுடைய வேறு, வெள்ளைச்சாரணை மூலிகையினுடைய வேறு, வெள்ளருக்கன் மூலிகை வேறு, அதுக்கப்புறம் வெள்ளை விஷ்ணு கிரந்தியினுடைய மூலிகை வேறு. சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக வந்து முறையாக வந்து அந்த மூலிகைகளை சாபம் போக்கி முறையாக அதனுடைய ஆணி வேரை மட்டும் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் எடுத்துக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு உலர்த்தி இதை நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி, அதாவது வந்து நல்லா சூரணம் மாதிரி செஞ்சுக்கணும். சரிங்களா? சூரணம் அப்படிங்கிறது பவுட்ரு மாதிரி பொடியாக செய்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து அழிஞ்சி விதை தைலம், கற்பூர தைலம், இதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து அது கூட சேர்த்துக்கணும். அது கூட வந்து சிறிதளவு சிறிதளவு சேர்த்து வாசனை திரவியங்களும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு புனுகு, கோரோஜனை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, இது எல்லாத்தையும் முறையாக வந்து ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது கூடயே வந்து படிகாரத்தூள், படிகாரக்கல் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது கூட அஞ்சனக்கல் இருக்குங்களா, இந்த ரெண்டையும் வந்து நல்லா இடித்து இதையும் வந்து நல்லா பொடி மாதிரி செய்து இதையும் வந்து அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா மைப்பதம் வர மாதிரி 2 ஜாமான் அரைச்சிக்கிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை முறையாக ஒரு சுத்தமான இடத்துல தளவாழ இலை விரித்து பச்சரிசி மாவுனால் இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு முறையாக வந்து இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சிடுறீங்க. மையை வச்சுட்டு இதுக்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிறீங்க. இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும்.
போட்டுக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரம், இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம். எத்தனை நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்து முறையாக வந்து இதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. சரிங்களா? பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வந்து தேவதா விஷயம் இந்த மாதிரி இதில் இறங்குறீங்களோ அப்போ நீங்கள் வந்து முறையாக இந்த மையை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய தொப்புள் கொடியிலையுமே உங்களுடைய கழுத்து, சரிங்களா, கழுத்து குழி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையும் சிறிதளவு வச்சுக்கிட்டு முறையாக மந்திர உச்சாரணம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதை மிக விரைவில் வசமாகிறது நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.